அந்த சுஜாதாவினுடைய கதையில் தேவகி என்று ஒரு பெண். அவர் இதை எழுதி என்ன 30 வருஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். தேவகி தேவகி லேடிஸ் ஹாஸ்டல்ல தன்னுடைய அறையை உள்ளே கதவை தாழ்பால் போட்டுக்கொண்டு தன்னுடைய சாரி, நான் அப்ப எல்லாருமே சாரி தான் கட்டாங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி, தன்னுடைய சாரியை மண்ணெண்ணெயில் நனைத்து பக்கத்துல ஒரு மேட்ச் பாக்ஸை வச்சு தற்கொலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாள். இப்படிதான் கதை ஆரம்பிக்கிறது. சுஜாதாவோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். ஆரம்பிக்கிற போதே நம்மளை கன்னத்துல அடிச்சு எழுந்து வைக்க உட்கார வைக்கும் கதை. அப்ப ஒருத்தர் அந்த ரூம் வாசல்ல நின்னாரு. அவரை பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்காரு, கொஞ்சம் தாத்தா மாதிரி இருக்காரு, ஆனா பழைய கால தாத்தா மாதிரி இருக்காரு. அவர் அந்த கதவை வந்து இழுத்து பார்த்தாரு, தள்ளி பார்த்தாரு, சுத்தும் முத்தும் பார்த்தாரு. திடீர்னு ஒரு காரியம் செஞ்சாரு. அப்படியே புகை போல ஊடுருவி ரூம்குள்ள போயிட்டாரு. புகை போல ஊடுருவி அறைக்குள்ள போயிட்டாரு. இவ தற்கொலை செஞ்சிட்டு இருக்கா, என்னம்மா செய்யற, நிறுத்துமா நிறுத்துமா. உடனே நான் கதவை தாப்ப போட்டு நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, அதான் முதல் கேள்வி கேக்குறா. அதை இருக்கட்டும், நீ என்ன செஞ்சிட்டு இருக்க, பார்த்தா தெரியலையா நான் சாக போறேன். ஏன் சாக போற? அதை விடுங்க, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, நீங்க யாரு? சொன்னா நீ நம்ப மாட்ட, இருந்தாலும் சொல்றேன், நான் ஆக்சுவலா இந்திரலோகத்துல இருக்கிற ஒரு தேவன் தான். எங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் லீவு. நீங்க போய் பூலோகத்துல ஏதாவது ஒரு செயல், நல்ல செயல் செஞ்சுட்டு வரலாம்னு எங்களுக்கெல்லாம் லீவ் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு எனக்கு லீவ் கொடுத்தாங்களா? நான் வந்தேன், பார்த்தா நீ இது செஞ்சுட்டு இருக்க. சார் உங்களை நம்பலாமான்னு தெரியலையே, மெட்ராஸ்ல சாமியார்கள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டாங்களே இப்போ அப்படின்னு அவ சொல்றா. இருந்தாலும் உங்களை பார்த்தா எங்க தாத்தா மாதிரி இருக்கு. சரி நீ எதுக்காக தற்கொலை செய்யற? அது என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க சார். யார் ஏமாத்துறாங்க? மூர்த்தி கடங்காரன் இருக்கானே அவன் தான் என்னை ஏமாத்தினான். இங்க யாரா மூர்த்தி இருந்தா மன்னிச்சுக்கோங்க, சுஜாதா எழுதின பேரு அது. மூர்த்தி கடங்காரன் தான் என்னை ஏமாத்தினான். என்ன பண்ண, நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், நான் பாட்டுக்கு இருந்தேன். பஸ் ஸ்டாப்ல இருந்து சந்தோஷமா பட்டாம்பூச்சி மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு சிறகடிச்சு பறந்துட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாப்ல தான் அவனை பார்த்தேன். வாட்சை கழட்டி பாக்கெட்ல போட்டுட்டு டைம் என்னன்னு கேட்டான் சார். டைம் சொன்னேன். அதுக்கப்புறம் உன் பேர் என்ன? நான் தேவகின்னு சொன்னேன். உங்க பேர் என்னன்னு கேட்டேன், மூர்த்தின்னா. உங்க பையன் நான் தூக்கிக்கிறேன்னு பையன் தூக்கிக்கிட்டு வந்தான். அப்பதான் சார் ஆரம்பிச்சது. எங்க போனாலும் இருப்பான் சார். கதவை திறந்தா இருப்பான், பாண்டி பஜாருக்கு போனா இருப்பான், சத்தியம் தியேட்டருக்கு போனா இருப்பான், எந்த இடத்துலயும் இருந்துகிட்டே இருந்தான். அப்புறம் பாழா போன காதல் எல்லாம் போச்சு சார். எல்லாம் பறி கொடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முழுமையா ஏமாத்திட்டேன் சார். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை வேற வந்துருச்சு. அப்போ போய் தேடினா அவன் இருக்கிற இடத்துல இங்க மூர்த்தின்னு யாருமே இல்லைன்றாங்க. அவன் ஒரு இடத்துல வேலை செய்யறதா சொன்னா அங்க போய் கேட்டா அப்படி ஒரு பேர்ல ஒரு ஆளே இங்க இல்லைன்றாங்க. எல்லாம் போய் சார், என்னை ஏமாத்திட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு போனா 1000 ரூபாய் கேக்குறாங்க. எங்க அம்மா வேற எப்படி பணம் அனுப்ப போறேன்னு தினம் லெட்டர் போடுது. இப்படி ஒரு வாழ்க்கை தேவையான்னு என்கிட்ட கடைசியா இருந்த ரூபாயில மண்ணெண்ணெய் வாங்கி ரூம்ல சாகிறதா முடிவு பண்ணிட்டேன். அவர் சொன்னார், இதை பாருமா, இதுக்கெல்லாம் சாகாத, எனக்கு சில பவர்ஸ் இருக்கு, உனக்கு ஒரு வரம் தரேன்.
நீ ஏதாவது ஒரு வரம் கேளு. 300 ரூபாய் வேணும்னு கேட்காது, 1000 ரூபாய் கடன் கேட்காது, நல்ல வரமா ஒண்ணு கேளு. அவ கொஞ்ச நேரம் யோசிக்கிறா. நான் 6 மாசம் முன்னாடி இருந்த மாதிரி என்னை மாத்திடுங்க சார், இப்படி ஒண்ணு நடந்ததே எனக்கு நினைவுல இருக்கக்கூடாது. அப்படி மாத்த முடியுமா உங்களால? நல்ல புத்திசாலி பொண்ணு நீ, கரெக்டா கேட்டிருக்க. மூர்த்தியின் மனம் மாறி அவர் என்னையே காதலிக்க இந்த மாதிரி அச்சு பிச்சு வரம்லாம் கேட்காம நல்ல வரம் கேட்டிருக்க. நடந்ததெல்லாம் மறந்துடணும்னு கேட்டுட்டல, இந்த வாரம் உனக்கு கொடுத்துட்டேன், சந்தோஷமா இருன்னு சொல்லி அதே மாதிரி புகை போல ஊடுருவி வெளில போயிட்டாரு. யாரு? நம்ம தேவர். அப்புறம் 2 நாள் கழிச்சு பர்மிஷன் போட்டு அவர் வந்து பார்த்தா, ஏன்னா பார்க்கணும்ல, ஒரு பிள்ளைக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கோம், பர்மிஷன் போட்டு வந்து பார்த்தாரு. அவர் பார்க்கறாரு, தேவகி உண்மையிலேயே இப்ப பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கா, அப்படியே சிறகடிச்சிட்டு அவளுக்கு இருந்த அந்த சோர்வு அதெல்லாம் இல்லை, பழைய அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப அது சந்தோஷமா சிறு, இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்பா அப்படின்றதுக்குள்ள பக்கத்துல அந்த கடங்காரன், உங்க பேர் என்ன? என் பேர் தேவகி. உங்க பேரு? என் பேர் மூர்த்தி. வாட்சை கைட்டு பையில போட்டு டைம் என்ன மேடம்னு கேக்குறான். மே கேரி your பேக்ஸ்ன்றான். ஓகேன்னு இவ கொடுக்குறா. உபதேவர் தலையில் தலையில் அடித்துக்கொண்டு முதலில் என் வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று கிளம்பி போனார். இதுதான் சுஜாதா எழுதின கதை. வார்த்தைக்கு வார்த்தை இதுதான் கதை. நீங்க போய் தேடி பார்த்துக்கலாம். ஒரு மாற்றமும் இல்லாமல் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கதையை படிச்ச உடனே நமக்கு சிரிப்பு வரும், எப்படிலாம் யோசிக்கிறார் பாரு. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சு, அது என் வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருந்தது. இறந்த காலமே வேண்டாம் என்று நினைப்பவர்கள் எதிர்காலத்தை சந்திக்கவே முடியாது. If you forget history, you will be condemned to repeat it என்று அதைத்தான் சொன்னார்கள். உங்களுடைய இறந்த காலத்தில் தோல்விகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், எது இருந்தாலும், இல்ல சிறுமைகள் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப வறுமையான குடும்பத்துல ரொம்ப மோசமான ட்ரீட்மெண்ட் எது இருந்தாலும் அதை அப்படியே மறந்துட்டு எதிர்காலத்துக்கு போகணும்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏனென்றால் எதிர்காலம் என்பது நாளை இந்த மரத்தின் கிளையில் மலரப்போகிற மலர். அந்த மலர் எப்படி இருக்கும் என்பதை மண்ணில் புதைந்திருக்கிற வேர் மாத்திரமே தீர்மானிக்க முடியும். அதுதான் இறந்த காலம். உங்கள் இறந்த காலத்தை நீங்கள் மறந்துவிட்டு அல்லது அதிலிருந்து உங்களை கத்தரித்துக் கொண்டு புது எதிர்காலத்தை ஒரு நாளும் உங்களால் படைத்து விட முடியாது. அதனால்தான் கலீல் கிப்ரான் சொன்னார், வேர் என்பது புகழை வெறுத்த பூ என்று சொன்னார். நான் இன்னொரு தடவை சொல்றேன், கலீல் கிப்ரான் சொன்னார், வேர் என்பது புகழை வெறுத்த பூ. அப்ப வேறு மலர் எல்லாம் ஒண்ணுதான், ஒரே மரம் தான், நீ மாற முடியாது. அதனால இறந்த காலத்தினுடைய பாடங்களை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் நீ கிளைகளை பரப்பலாமே தவிர இறந்த காலத்தை மறந்தால் அந்த தவறுகளை நீ திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பாய் என்ற பெரிய பாடம்